Gaza Israel போர் எல்லை கடவைகளை திறப்பது குறித்து பேச்சுவார்த்தை. போர் நிறுத்த ஒப்பந்தம் எகிப்தும் கத்தாரும் அமெரிக்காவுடன் இணைந்து செயற்பட உள்ளதாக Israel இன் காரெட் செய்தித்தாள் தெரிவிப்பு. Gaza மருத்துவமனைகள் மீது Israel போட்டு தொள்ளாயிரத்தி ஏழு கிலோ குண்டு. வடகொரியா ஆயுத களஞ்சியத்தில் உருவாகும் மிகப்பெரிய ஆயுத கப்பல். ஓமானின் அமெரிக்காவுடனான மறைமுக பேச்சுவார்த்தையில் அணுசக்தி பிரச்சினை, பொருளாதார தடைகள் கவனம் செலுத்துவதாக ஈரான் தெரிவிப்பு. பிஜி தீவில் நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஆறு தசம் ஐந்தாக பதிவு. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். கெய்ரோவில் உள்ள கமாஸ் தூதுக்குழு Gaza மீதான Israel இன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது மற்றும் மனிதாபிமான உதவிக்காக எல்லைக் கடவுகளை திறப்பது குறித்து பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளதாக எகிப்தின் அக்ட்ராம் ஆன்லைன் செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. ரமல்லாவில் உள்ள பாலஸ்தீன ஆணையத்துடன் ஒருங்கிணைந்து Gaza வை மீண்டும் கட்டியெழுப்புவது மற்றும் பாலஸ்தீன ஸ்ட்ரிப் மற்றும் Israel ஆக்கிரமித்துள்ள மேற்கு கரையில் உள்ள பாலஸ்தீன நிறுவனங்களை ஒன்றிணைப்பது குறித்து விவாதித்து வருவதாகவும் ஹமாஸ் கூறியதாக அக்ட்ராம் செய்தி வெளியிட்டுள்ளது. பேச்சுவார்த்தைகளுக்கான அதன் அணுகுமுறையை பொறுப்பானது மற்றும் நேர்மையானது என்று விவரித்து அது போரை முடிவுக்கு கொண்டு வருவதையும் Gaza விலிருந்து இஸ்ரேலிய படைகள் முழுமையாக வெளியேறுவதை உறுதி செய்வதையும் அடிப்படையாக கொண்டு எந்தவொரு புதிய திட்டங்களுக்கும் அது திறனளிக்கும் என்று கூறியது. ஆனால் பேச்சுவார்த்தைகளை கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தமாக குறைப்பதை எதிர்த்து அது எச்சரித்தது. பின்னர் Israel ராணுவ நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்கும். பாலஸ்தீன மக்களும் அவர்களின் எதிர்ப்பும் ஆக்கிரமிப்பின் நோக்கங்களையும் உள்ளரசியல் விளையாட்டுகளையும் நன்கு அறிந்திருக்கின்றனர் என்று அந்த குழு கூறியதாக மேற்கோள் காட்டப்பட்டது. அதனால் தான் நாங்கள் எங்கள் நியாயமான கோரிக்கையிலிருந்து பின்வாங்க மாட்டோம். போரை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வருதல், இஸ்ரேலிய படைகளை திரும்ப பெறுதல், Gaza வை மீண்டும் கட்டியெழுப்புதல் மற்றும் எங்கள் அரசியல் உரிமைகளை அங்கீகரித்தல், அவற்றில் முக்கியமானது ஜெருசலேமை தலைநகராக கொண்டு ஒரு சுதந்திர பாலஸ்தீன நாடு என குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் Israel இன் ஹாரட் செய்தித்தாள் பணிய கைதிகள் ஒப்பந்தத்தின் மற்றொரு கட்டத்தை செயல்படுத்துவது போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளுடன் சேர்ந்து இருப்பதை உறுதி செய்ய எகிப்தும் கத்தாரும் அமெரிக்காவுடன் இணைந்து செயல்படுவதாக செய்தி வெளியிட்டுள்ளது. பேச்சுவார்த்தைகள் குறித்து நன்கு அறிந்து பாலஸ்தீன வட்டாரங்களை அந்த செய்தித்தாள் மேற்கோள் காட்டியது. ஒப்பந்தம் செயல்பட்டதை தொடர்ந்து Israel உக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்குவதாக எகிப்திய மேற்பார்வையின் கீழ் ஹமாஸ் அதன் தாக்குதல் ஆயுதங்களை அகற்ற வேண்டும் என்று எகிப்து முன்மொழிந்துள்ளதாக காரட்ஸ் மேலும் கூறினார். இந்த அறிக்கை குறித்து ஹமாஸ் அல்லது Israel எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. பாலஸ்தீன குழு புதிய நிபந்தனைகளை ஏற்க வேண்டும் என்று கோரி Israel Gaza மீது முழுமையான முற்றுகையை விதித்து மார்ச் பதினெட்டு அன்று தனது போரை மீண்டும் தொடங்கியது. இருப்பினும் Gaza மீதான போரை முடிவுக்கு கொண்டு வந்து அந்த பகுதியில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய கைதிகளை விடுவிப்பதாக ஹமாஸ் இஸ்ரேலிய உறுதிப்பாட்டை வலியுறுத்தியுள்ளது. உணவுக்காக பணைய கைதிகளாக பிடிக்கப்படும் பகுதி ஒப்பந்தத்தை மட்டும் நாங்கள் ஏற்க மாட்டோம். அதன் பிறகு படுகொலை மீண்டும் தொடங்கும். நாங்கள் முறித்துக் கொள்ள மாட்டோம் என்று ஹமாஸின் மூத்த அதிகாரி மக்மூத் மர்தாவி கெய்ரோவில் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் Gaza வில் போர் தொடங்கியதிலிருந்து Israel Gaza வில் குறைந்தது முப்பத்தி ஐந்து மருத்துவமனைகளை குண்டுவீசி எரித்து அழித்துள்ளது. இதில் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட இரண்டாயிரம் பவுண்டுகள், அதாவது தொள்ளாயிரத்தி ஏழு கிலோ குண்டுகளும் அடங்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜெனீவா மாநாட்டின் கீழ் சுகாதார வசதிகள், மருத்துவ பணியாளர்கள் மற்றும் நோயாளிகள் மீதான தாக்குதல்கள் போர்க்குற்றமாக கருதப்பட்ட போதிலும் இது நிகழ்கிறது. மேலும் Israel அல்-அக்ஷி மருத்துவமனையை குண்டுவீசி தாக்கியுள்ளது. இதனால் வடக்கு Gaza வில் இறுதியாக செயல்பட்டு வந்து மருத்துவ வசதியும் சேவையை இழந்துள்ளது. உடல் உறுப்புகளை இழந்தவர்கள் மற்றும் தீக்காயமடைந்தவர்கள் உட்பட மிகவும் நோய்வாய்ப்பட்டு பாலஸ்தீனியர்கள் குருத்து ஞாயிறு விடியற்காலையில் ஒரு கணநேர அறிவிப்புடன் கிறிஸ்தவ மருத்துவமனையை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. வடகொரியா தனது ஆயுத களஞ்சியத்தில் இதுவரை இல்லாத மிகப்பெரிய மற்றும் மிகவும் மேம்பட்ட போர்க்கப்பலை உருவாக்கக்கூடும். இது நாட்டின் கடற்படையில் உள்ள வேறு எதையும் விட இருமடங்கு பெரியதாக இருக்கலாம் என்று சமீபத்திய செயற்கைக்கோள் படங்கள் தெரிவிக்கின்றன. ஏப்ரல் ஆறாம் தேதி சுயாதீன செயற்கைக்கோள் வழங்குநரான மாக்ஷர் டெக்னாலஜிஸ் மற்றும் பிளானட் லேப்ஸ் அடுத்த படங்கள் பியோங்ஜாங் நகரிலிருந்து தென்மேற்கே சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் வட கொரியாவின் மேற்கு கரையில் உள்ள நாம்போ கப்பல் கட்டும் தளத்தில் நீரில் கட்டுமானத்தில் உள்ள கப்பலை காட்டுகின்றன என்று சி என் என் செய்தி வெளியிட்டுள்ளது. ஆய்வாளர்களின் கூற்றுப்படி இந்த கப்பல் வழிகாட்டப்பட்ட ஏவுகணை போர்க்கப்பலாக இருக்கலாம். ஆயுதங்கள் மற்றும் கப்பலின் பிற உள்ளமைப்புகளின் தொடர்ச்சியான கட்டுமானத்தை படங்கள் காட்டுகின்றன. ஆய்வாளர்களின் கூற்றுப்படி இந்த கப்பல் நிலம் மற்றும் கடலில் உள்ள இலக்குகளுக்கு எதிராக பயன்படுத்த செங்குத்து ஏவுதள குழாய்களில் ஏவுகணைகளை எடுத்து செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எஃப் எஃப் ஜி தோராயமாக நூற்றி நாற்பது மீட்டர் நீளம் கொண்டது. இது வடகொரியாவில் தயாரிக்கப்பட்டு மிகப்பெரிய போர்க்கப்பலாக அமைகிறது என்று மூலோபாய மற்றும் சர்வதேச ஆய்வுகளுக்கான மையத்தின் சர்வதேச மையத்தில் ஜோசப் பெர்முடெஸ் ஜூனியர் மற்றும் ஜெனிபர் ஜூன் ஆகியோரின் பகுப்பாய்வு தெரிவித்துள்ளது. கட்டுமானத்தில் உள்ள இந்த கப்பலின் படங்கள் வடகொரியா தனது கடற்படையை விரைவாக நவீனமயமாக்கி வருவதற்கும் பல்வேறு புதிய ஆயுதங்களை உருவாக்குவதற்கும் அமெரிக்காவில் எங்கும் செல்லக்கூடிய கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை சோதிப்பதற்கும் சமீபத்திய எடுத்துக்காட்டு. அமெரிக்காவின் பொருளாதார தடைகளால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் ரஷ்யா மற்றும் சீனாவின் உதவியுடன் அந்த நாடு தனது ராணுவ தொழில்நுட்பத்தை இன்னும் கணிசமாக மேம்படுத்த முடிந்தது. ஓய்வு பெற்ற தென்கொரிய அட்மிரல் கிம்டுக்கி போர்க்கப்பலின் ஏவுகணை அமைப்புகளுக்கான தொழில்நுட்பத்தை மாஸ்கோ வழங்கக்கூடும் என்று தான் கருதுவதாக கூறினார். சி என் என் அறிக்கைகளின்படி ஆளும் தொழிலாளர் கட்சியின் ஆண்டு இறுதி முழு அமர்வில் கடந்த ஆண்டு இறுதியில் வெளியிடப்பட்டு அரசு நடத்தும் கொரிய மத்திய தொலைக்காட்சியின் அறிக்கையில் கப்பலின் படங்கள் இடம்பெற்றன. தலைவர் கிம் கப்பலின் கட்டுமானத்தை ஆய்வு செய்வதை காட்டிய படங்கள் கே சி டி வி வீடியோவில் காட்டப்பட்டுள்ள படங்கள் போர்க்கப்பலில் இன்று நவீன கடற்படைகள் வைத்திருக்கும் ஆயுதங்கள் இருக்கக்கூடும் என்பதை காட்டுகின்றன. வடகொரிய திறன்களை முன்னர் காட்டியதை விட விரைவாகவும் துல்லியமாகவும் அச்சுறுத்தல்கள் மற்றும் இலக்குகளை கண்காணிக்கக்கூடிய கட்டம் கட்டப்பட்ட ரெடார் பொருத்தப்பட்டிருப்பதாகவும் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டனர்.
ஓமானில் நடைபெற்ற அமெரிக்காவுடனான மறைமுக பேச்சுவார்த்தைகள் தெஹ்ரானின் அணுசக்தி திட்டம் மற்றும் அமெரிக்க தடைகளை நீக்குவது குறித்து மட்டுமே கவனம் செலுத்தியதாகவும் மற்ற பிரச்சினைகள் குறித்து எந்தவொரு விவாதத்தையும் நிராகரித்ததாகவும் ஈரான் தெரிவித்துள்ளது. வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாஜி ஞாயிற்றுக்கிழமை அரசு தொலைக்காட்சியிடம் பேச்சுவார்த்தையில் ஈரானின் நிலைப்பாடு மாறாமல் உள்ளது, இது தடைகளை நீக்குதல் மற்றும் அதன் அணுசக்தி உரிமைகளை பாதுகாப்பதை மையமாக கொண்டது என்று கூறினார். ஈரானிய வெளியுறவு அமைச்சர் சையத் அப்பாஸ் அரக்ஷி மற்றும் மத்திய கிழக்கிற்கான அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காப் இடையே சனிக்கிழமை நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் இடைத்தரகர்கள் மூலம் நடத்தப்பட்டன. ஈரான் தனது அணுசக்தி உள்கட்டமைப்பு மற்றும் சாதனைகளை பாதுகாப்பதில் உறுதியாக உள்ளது என்றும் சர்வதேச சமூகத்திற்கு அதன் அணுசக்தி நடவடிக்கைகளின் அமைதியான தன்மையை உறுதி செய்வதற்காக உரையாடலில் ஈடுபடுவதற்கான அதன் விருப்பத்தையும் வெளிப்படுத்துகிறது என்று பகாய் மேலும் கூறினார். பரவல் தடை ஒப்பந்தத்தின் உறுப்பினராகவும் சர்வதேச அணுசக்தி முகாமை பாதுகாப்பு ஒப்பந்தங்களில் கையொப்பமிட்டவராகவும் அதன் சட்டப்பூர்வமான உரிமைகளை பாதுகாக்க அனைத்து சட்ட மற்றும் ராஜதந்திர கருவிகளை பயன்படுத்த ஈரான் கடமைப்பட்டுள்ளதாக கருதுகிறது என்று அவர் கூறினார். அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை முன்மொழிந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வழியாக ஈரானிய தலைவர்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பியதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு trump மார்ச் மாதம் அறிவித்ததை தொடர்ந்து மஸ்கட் விவாதங்கள் நடந்தன. பின்னர் அந்த கடிதத்தை பெற்றதை ஈரான் உறுதிப்படுத்தியது மற்றும் மறைமுக ஈடுபாட்டிற்கு திறந்த தன்மையை வெளிப்படுத்தியது. America, China, Russia, Britain, France மற்றும் ஜெர்மனி ஆகிய ஆறு உலக வல்லரசுகளுடன் ஈரான் இரண்டாயிரத்தி பதினைந்து கூட்டு விரிவான செயல் திட்டத்தில் கையெழுத்திட்டது. தடைகள் நிவாரணத்திற்கு ஈடாக அதன் அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்த ஒப்புக்கொண்டது. வாஷிங்டன் இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு தலைபட்சமாக ஒப்பந்தத்திலிருந்து விலகியது மற்றும் பொருளாதார தடைகளை மீண்டும் விதித்தது. இது தெஹ்ரானை அதன் அணுசக்தி உறுதிப்பாடுகளை குறைக்க தூண்டியது. ஒப்பந்தத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் இதுவரை குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைய தவறிவிட்டன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சூடானின் வடக்கு டார்பர் மாநிலத்தில் உள்ள உம் கடாடா நகரில் துணை ராணுவ விரைவு ஆதரவு படைகளால் குறைந்தது ஐம்பத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டதாக தன்னார்வ குழுக்கள் தெரிவித்துள்ளன. கடந்த வியாழக்கிழமை நகரத்தை ஆர் எஸ் எஃப் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்த பிறகு இந்த மக்கள் இன அடிப்படையில் தூக்கிலிடப்பட்டனர் என்று மாநில தலைநகர் எல்பாஷரில் உள்ள எதிர்ப்பு குழுக்களின் ஒருங்கிணைப்பு தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட அனைவரும் பொதுமக்கள் என்று அடையாளம் கண்டுள்ளது. ஒரு அறிக்கையில் உள்ளூர் தன்னார்வ குழு போராளிகள் பரவலான மீறல்களை செய்ததாகவும் குடியிருப்பாளர்களை வலுக்கட்டாயமாக இடம்பெயர்த்ததாகவும் அனைத்து தகவல் தொடர்பு வலையமைப்புகளையும் முடக்கியதாகவும் குற்றம் சாட்டியது. இதற்கிடையில் உம்கடாடாவுக்குள் நுழைந்த இரண்டு நாட்களில் ஆர் எஸ் எஃப் ஐம்பத்தி இரண்டு பொதுமக்களை கொன்றது, குடியிருப்பு வீடுகளை எரித்தது மற்றும் சொத்துக்களை சூறையாடியதாக ஒரு தன்னார்வ குழுவான சூடான் அவசரகால வழக்கறிஞர்கள் முன்முயற்சி ஒரு அறிக்கையில் உறுதிப்படுத்தியது. ஆர் எஸ் எஃப் உள்ளூர் மருத்துவமனையையும் முற்றுகையிட்டு நோயாளிகளை தாக்கியது மற்றும் மருத்துவமனையின் இயக்குநர் உட்பட நான்கு மருத்துவ ஊழியர்களை கொன்றது என்று அது மேலும் கூறியது.
பிஜி தீவில் நள்ளிரவு ஒன்று முப்பத்தி இரண்டு மணியளவில் ஆறு தசம் ஐந்து ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் நூற்றி எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழப்புகள் அல்லது சேதம் ஏற்பட்டதாக உடனடி தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. மேலும் நேற்று மியன்மார் மற்றும் தஜிகிஸ்தானில் மிதமான நிலநடுக்கம் பதிவானதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.